ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுக்கு த்ரெட் piping எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? என்னோட கஸ்டமர் வந்து முன்னாடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இது, இதுக்கு வந்து piping வச்சு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஓ, தாராளமாக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். சாரீலேருந்து ஒரு 5 இன்ச்சுக்கு மட்டும் கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் வெளியில் வந்து வேறு ஃபேப்ரிக், அதாவது உங்களுக்கு ஒரு சில்க் காட்டனோ இல்லை வேறு ஃபேப்ரிக் ஏதாவது வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இவங்க சாரீலேயே எடுத்துக்க சொன்னாங்க. ஸோ ஒரு 5 இன்ச் மட்டும் கட் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் விட்டுருக்கிற மாதிரி கிராஸ் கிராஸாக கோடு போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த கிராஸ் பீஸ் வந்து கண்டிப்பாக கிராஸ் பீஸாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல நெக்கு ஷேப்புக்கு வளைஞ்சு கொடுக்கும். ஸ்ட்ரெயிட் பீஸ் வளையாது. ஸோ வந்து கண்டிப்பாக கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே good side good side face பண்ணி இருக்கிற மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ப்ளவுஸோட ரைட் சைடில் ஆரம்பிக்கணும். லெஃப்ட் சைடுக்கு வந்து piping தேவையில்லை, ஏன்னா saree வந்து மேலே ஓவர்லேப் ஆகிடும். ரைட் சைட்லேருந்து மட்டும் ஸ்டார்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் அந்த piping வச்சுட்டு ஆல்ரெடி அந்த ஜாயின் பண்ணி டாப் ஸ்டிச் ஒன்று போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஸ்டிச்சு மேலேயே தைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு த்ரெட்டு மாதிரி சன்னமாக ஒரு piping கிடைக்கும். நம்ம கொஞ்சம் தள்ளி தைச்சிட்டோம்னா piping வந்து ரொம்ப பெருசாகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபேப்ரிக்கோட எட்ஜிலேயே தைங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அந்த கார்னரில் தைக்கணும். அதாவது பைப்பிங்க்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் நடுவில் ஸ்டிச்சஸ் விழுகணும். ரெண்டுலேயுமே பற்றக்கூடாது. மெயின் ஃபேப்ரிக்லையும் இருந்துடக்கூடாது, piping மேலேயும் பற்றக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கேப் இருக்கும்ல, அதுக்குள்ளே படுற மாதிரி பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக த்ரெட் piping ready ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.